ஹாய் Guysss, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குட் ஈவினிங் சொல்கிறதா இல்லை குட் ஆஃப்டர்நூன் சொல்கிறதான்னு தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஜிலேபி மீன் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சைஸ் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பூண்டு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூளும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் மிளகு வந்து போட ஆட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் மிளகும் போட்டுக்கோங்க. மிளகு போட்டால் இன்னும் நல்லா இருந்துச்சு குழம்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு வீட்டிலவே அரைச்சி வச்சுருந்த குழம்பு மி குழம்பு தூள், எங்கள் அத்தை சொன்னாங்க குழம்பு தூள்னு சொன்னாங்க. குழம்பு தூள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அது கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். சாப்பாடு வந்து இது வச்சுட்டோங்க. சாப்பாடு விசில் வந்துருச்சு சூடாக. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து ரசத்துக்கு உண்டான புளி. மீன் பூ வந்து பார்த்திங்கன்னா அது நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கலாம் குழம்புக்கு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா அரைச்சிக்கிட்டு தண்ணி பத்தலைனா கூட தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா பிறுபிறுன்னு இல்லாமல் நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து மீன் குழம்புக்கு வந்து இந்த பேஸ்ட்டு தான் வந்து ரொம்பவுமே வந்துட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக அழகாக அரைச்சிக்கிட்டு மட்டும்தான் டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்குங்க. அதுவும் வந்து அம்மியிலலாம் அரைச்சி வச்சா இன்னும் அருமையாக இருக்கும். நம்மக்கிட்ட அந்த மாதிரியெல்லாம் அம்மி அந்த மாதிரி எதுவும் இல்லை. பாட்டி வீட்லையெல்லாம் அம்மியில் அரைச்சி தான் வைப்பாங்க. அதனால் சூப்பராக இருக்கும். ஆட்டாங்கல்ல இந்த மாதிரி ஆட்டி வைக்கிறது. நாம் வந்து இதுலேயே அரைச்சிக்கலாம். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் எடுத்துகிட்டு போய் நம்ம தாளிக்க போகிறோம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாத்திரம் ஒன்று நான் வச்சுக்கிட்டேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு மீன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் கணக்கு வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் அஞ்சு பேர் இருக்கோம் மோஸ்ட்லி. அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு பாத்திரமாக எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து இந்த கொஞ்சம் மீன் குழம்புக்கு கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சா அப்படின்னு பார்த்துட்டு சூடான உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்க வந்து கொஞ்சம் கடுகு வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு வந்து நல்லா ஹீட்டாகி நல்லா பொரியணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா அப்படி அப்படியே போட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து அடுத்தது என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு க ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் ஆட் பண்ணிங்க. அதுவும் வந்து நல்லா பொரிஞ்சிட்டும் கருகிடக்கூடாது எதுவுமே, கொஞ்சம் பொன்னிறமாக தான் இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இருக்க வந்து சீரகம் சீரகம் வந்து பார்த்திங்கன்னா போடுங்க. சீரகம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போய் நான் ஒடிச்சிட்டு வந்துடுறேன்ட்டு சொல்லி வேகமாக ஓடிட்டேங்க. நான் போய் கொஞ்சம் ஒடிச்சிட்டு வந்துட்டேன் நம்மளோட செடியிலிருந்து. ஏன்னா நம்ம மழை பெஞ்சிட்ருக்கா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம வீட்லேயே இருக்குது அப்படிங்கிறனால கடையில் நம்ம எதுவும் வாங்கலை. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். அது கூட வந்து போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா செவக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து வறுக்கணும். நல்லா நல்லா நீட்டாக வறுத்துக்கலாம். ஒரு கரண்டி எங்கடா கரண்டியே காணோம் தேடிட்டு இருக்கேங்க நான். ஓகே, எப்படி ஒரு வழியாக கரண்டி எடுத்துட்டுங்க நான். ம் கரண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் வந்து மாறிடணும். மாறினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் தான். தக்காளி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் தக்காளி போட மாட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி போட்டுக்குவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் எங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு. நல்லா வணங்கிடட்டும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெங்காயமாக இருந்தாலும் சரி தக்காளியாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா வணங்கிரும். அதனால் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வணக்கிடுவோம். ஓகேங்க, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருந்துருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி மட்டும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வணக்கி விட்டுட்டு நல்லா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியெல்லாம் வணங்கணும். வணங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் வணங்குறதுக்காக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வணக்கி விட்டுடலாம். அப்போ தான் வந்து நல்லா அது வணங்கும். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் அந்த பேஸ்ட் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, மீன் குழம்புக்கு ரெடி பண்ணது மெயினாக, அதை வந்து அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிகிற மாதிரி கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா புளியும் மீனும் ஆல்ரெடி வந்து ஊற வச்சுருக்கோம் குழம்புக்கு. அதை வந்து நம்ம வந்து அது கூட ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளியோட டேஸ்ட்டு கொஞ்சம் வந்து இறங்கும். அதனால் நம்ம அப்படி தான் ஊற வச்சுருக்கோம். நாங்கள் எப்போவுமே அப்படி தான் செய்வோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசல் வந்து கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஊற்றிட்டேன். புளிக்கரைசல் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றியாச்சு. ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடல. கொஞ்சம் ஜாரில் முடியிலலாம் இருந்ததெல்லாம் சாந்தெல்லாம் இருக்குதா, அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது கூட இது பண்ணிக்கலாம். நல்லா அது வந்து கொதிக்க விடணுங்க. நல்லா அந்த மசாலா கொதிக்க விட்டுடலாம். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிலேபி மீன் தான். ஸோ நல்லா ஊற வச்சதுனால அதுவுமே கலர் வந்து பார்த்திங்கன்னா இதாயிடுச்சு. மீதி மீன் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறது கொஞ்சம் நம்ம வச்சுருக்கிறோம். நாம் அது வந்து இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும், நமக்கு டைம் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து நம்ம மீனை பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரியறதுக்கு வந்து கொஞ்சம் நான் இது எண்ணெய் ஊற்றி அது அந்த சைடு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் மீன் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நான் வந்து ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா மீனையும் எடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புல வந்து நான் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நான் குழம்புல வந்து ஃபுல்லாக ஒரு ஒரு ஏழு எட்டு துண்டுக்கு மே ஒரு பத்து துண்டுக்கு மேலேயே இருக்குங்க. எல்லாமே எடுத்து நான் போட்டுட்டேன். நான் போட்டுட்டு நல்லா அது கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டு போட்டு நீட்டாக நம்ம வந்து மூடி வைக்க போகிறோம். ஓகேங்க, ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு மீதி அந்த பாத்திரத்தில் இருந்த புளிக்கரைசலும் போட்டாச்சு. போட்டுட்டு சூப்பராக மணம் கொதிக்கும் போதே நல்ல மணங்க, சரியான மணம். ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த மீனை வந்து பொரிச்சிக்கலாம், சரிங்களா? எண்ணெய் வந்து காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். ஓகே, நல்லா ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. நல்லா ஹீட் ஆகி கொதி கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டுட்டு அதையும் நம்ம வந்து பொரிச்சிக்கலாம், சரிங்களா? பொரித்து நீட்டாக எல்லாம் எடுத்து ஒரு பக்கம் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நைட்டில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்ம காலையிலுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வீடியோ போட முடியல. ஸோ அதனால் நான் இப்போ வீடியோ நான் போஸ்ட் போட்டிருக்கேன். நான் எங்கள் வீட்டில எல்லாம் இப்படி தான் சமைக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்கள் செய்கிற மாதிரியே நீங்கள் மீன் குழம்பு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு நேற்று. இன்றைக்கும் வந்து நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு இதே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா மழை காலமாக இருக்கனால நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குது மீன் குழம்பு. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இன்னொரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். நல்லா வெந்துருச்சுங்க. புதினாலாம் போட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு நம்ம அதை வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பும் ரெடி ஆயிருச்சு. பொரிச்ச மீனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், முக்கால்வாசி எல்லாம் பொரிச்சிட்டேன் நான். அப்புறம் கொஞ்சம் நம்ம ரசமும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு கொஞ்சம் ரசம் வேணும் இல்லையா, அதனால நம்ம ரசமும் வச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் எப்போ மட்டன் எது சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டு ரசம் சாப்பிடுவோங்க. இவ்வளோதாங்க மீன் குழம்பு செய்கிற முறை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you all.